ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போகிறோம்னா வாத்து அடி வந்து ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த கம்பெனி வந்து பாருங்கள், பின்னாடி தெரியுங்களா? இந்த கம்பெனி உங்களுக்கு தெரியல நினைக்கிறேன். அந்த கம்பெனி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செடி கொடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா kaattu vaathu வந்து மேயும் வந்து, அதனால் வந்து இந்த kaattu vaathu வந்து பிடிக்க வந்திருக்கோம். பாருங்கள், ஜொமேட்டோ பேக்கில் வந்திருக்கான் இவன். அதோட மாமா இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் கலந்துருக்காரு புதுசாக இருந்து. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாத்து பிடிச்சி நாளான்னைக்கு சண்டே வருது, அதனால் மாமா சாப்பிட போகிறாரு. அதனால் kaattu vaathu வந்து வெறித்தனம் பிடிப்பாங்க. நிறைய வாத்துங்க இருக்குது. kaattu vaathu, காட்டு ஆடுனா மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து kaattu vaathu நான் பிடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ வேறு அளவுக்கு இருக்குது. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எப்படி kaattu vaathu பிடிச்சி காமி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு பேரும் பிடிப்பேன், நான் வீடியோ எடுக்க போகிறேன். நீங்கள் ஆளுங்க இல்லை. இன்றைக்கி வேறு வேறு லெவல் பண்ண வர சம்பவம் பண்ண வர ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம் போகலாம் வாங்க போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கணேச மாமா போயிட்டுருக்காங்க. இவங்க வந்து இப்போ போயிட்டு kaattu vaathu தேடுவாங்க. காவாவில் போயிட்டு எங்கே இருக்குதுன்னு தெரில, நம்ம பார்த்துட்டு போகலாம். kaattu vaathu வந்து தேடி எடுத்துகிட்டு இருப்போம், நம்ம வந்து பிடிச்சி வேண்டியதான். ஏய் பார்த்து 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 பார்த்துடா பார்த்துடா. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய உங்களுக்கு கத்துறது கேட்குதுங்களா? இது மாதிரி செடி கொடியெல்லாம் இருக்காங்க kaattu vaathu. இங்கே தான் வந்து பிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பிடிக்க சொல்ல வந்து நாங்கள் உயிரோட பிடிச்சா தான், ஏன்னா நாங்கள் சண்டே தான் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து உயிரோட பிடிச்சா தான் எங்களால் முடியும், இல்லை முடியாது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காவா தெரியுது, அங்கே மாமானா போயிட்டு இருக்காருங்க. எல்லாத்தையும் தேடிட்டே போவோம். போயிட்டு எங்கே இருக்கோ அங்கே நம்ம எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து போயிட்டுருக்காங்க. இந்த kaattu vaathu வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த காவால் தான் மேய்ஞ்சிட்டு வந்து ஈவினிங் டைமில் வந்து ஏதோ நம்ம மாமா வெறித்தனா தேடிட்டு இருக்காரு. நம்மளுக்காக ஒரு வேலையை விட்டு வந்து ஏறாரு. மாமா மாமாமா இப்படி காவாவில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த காவாவில் கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. kaattu vaathu இந்த தண்ணியில் தான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. இந்த காவாலாம் காணோம். இப்போ மாமா கணேஷ் வந்துட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். போகலாம். செடி கொடியில் தாங்க ஒளிஞ்சிட்டு இருக்கோம் அந்த காட்டு வாத்துங்க. பார்க்கலாங்க. ஏன்னா kaattu vaathu வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வாத்து வேறு, kaattu vaathu வேறுங்க. ஏன்னா அது உங்களுக்கு ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டு தெரியாது சில பேருக்கு. ஓகேவா? நான் தெரியாது. இப்போ மாமா ஒரு மூலைக்கு போகிறாரு, கணேஷ் ஒரு மூலைக்கு போகிறான். கணேஷ் நீ என்ன போய் பாடுறா அப்படின்னு பார்த்து தேடிட்டு இருக்காருங்க. இடமே வந்து பார்க்குறது வேற லெவல் இருக்குங்க. பயமாக இருக்குது. ஏன்னா கம்பெனி வேறு, அதை போய் பண்ணி இங்கே இருக்க முடியாது. பாம்புங்க தொல்லை அதிகமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்டு விரியன் பாம்பு, எல்லா பாம்பு, ராட்சச பாம்புகள்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இருக்குது. ஒன்றே முடியல.
மாமா நீ இப்படி தர, நான் அப்படி போறேன்.
ஏன்னா அந்த காட்டு வாத்துங்க வந்து பார்த்தீங்கன்னா அடியில் கூட ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. செடி கொடியில் அழிஞ்சு ஒளிஞ்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். மாமா ஒரு மூலை தேடிட்டு இருக்காரு, கணேஷ் ஒரு மூலை தேடிட்டு இருக்கான். எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஏ மாமா, ஏ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஏ ஏ ஏ அப்படியே விட்டு விட ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரெண்டு kaattu vaathu தான் வந்து வந்திருக்கு. ஏ ஏ பாத்துரா பாத்துரா பாத்துரா, உள்ள போய் போறா, செடி உள்ள போறா, தெத்துரா மாமா மாமா தெத்து. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, செடி உள்ள போய் புதிச்சு காட்டு வந்துருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க. ஏய் ஓ அங்கே பாருங்க. ஏய் ஏய் ஓ ஏய் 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 புடா புடா புடா, ஏய் புடா, ஏய் ஏய் ஐயோ ஏய் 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 கடி வருது, கடி வருது கணேச, கடி வருது, கடி வருதுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இவன் எப்படி மடக்குதுன்னு தெரியல. ஏய் நீ அந்த மாதிரி மடக்கு, ஒரு ஒரு வந்து மடக்குடா, ஒரு வந்து மடக்குடா, மடக்குடா மடக்குடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உட்கார பாருங்க. ஏய் ஏய் ஐயோ ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆட்டம் காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டம் காட்டுதுங்க. ஏய் பார்த்து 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 சரி விட்டு வெளியே வருவீங்கடா, வெளியே வருவீங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாரத்து வகையாக மாட்டிருக்கு. நீ சூப் வச்சு சாப்பிட்றதுக்கு நீ வேறு லெவலுக்கு போடு. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மாமா வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. தெரியலங்க எங்கே இருக்குதுனே தெரியலங்க, எல்லாமே வந்து மூடிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஏய் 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 ஐயோ ஏ பார்த்துடா, பார்த்து போடுறா. காட்டு பார்த்துங்க கடிக்குங்க. இந்த kaattu vaathu வந்து கடிக்கும். அதனால தான் பயப்படுறாங்க. கணேசன் பயப்படுறான். ஏன்னா அவன் ஒரு வேட்டைக்காரன். செடியில் புந்துச்சுன்னா உள்ளே போக முடியலங்க, வெறும் முள்ளாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா பிடிச்சிங்கப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டு வந்து ஈவினிங் டைமில் தான் அங்கே வரும். அதை வந்து மாட்டிக்கிச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பாருங்க. ஏய் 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 புட்டா புட்டா மாமா பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி. ஐயோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வர. ஏய் புட்டா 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 புட்டா. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஏய் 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 கட்டப்படு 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 மாமா. கட்ட விட்டுறத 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 விட்டுறத. ஏய் விட்டுறத ஒன்று பிடிச்சிக்கோ ஃப்ரெண்ட்ஸ். வந்து வாத்துங்க கடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து பாருங்களேன், ஒன்றும் பண்ண முடியல. kaattu vaathu. ஏய் ஏய் ஐயோ ஏய் ஏய் இது பாரா. ஏய் வா ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இந்த காட்டு வாத்துல எல்லாம் பிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போடுதுங்க. அவங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் அவங்க kaattu vaathu. இது நார்மலாக வந்தால் தள்ளி போயிடும். அந்த காட்டு வாத்து வெளியே உள்ள தாங்க போகிறோம். ஊசி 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 பார்த்துங்க, ஊசி பார்த்துங்கடா, ஊசி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், உங்களுக்கு தெரியுங்களா? இது வந்து காட்டு வாத்துங்க. ஏன் எல்லாம் பிடிக்க முடியல பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க மாமாண்ணா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா விட பிடிச்சிருக்கு மாமா. மாமா நீ வெடியா, அவன் வெளியே வரட்டும், முடியா வெளியே வரட்டும். ஏய் பிடிச்சிருப்பா அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக வந்து முள்ளு போய் ஒஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே பண்ண முடியல, மூச்சு வாங்குது. மாமா நீ அடி வராத, நீ வா, நீ வெளியே வா மாமா. ஆ ஏ அங்கே தள்ளுறா டே, அந்த அப்போ தான் வெளியே வரேன்டா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து முள்ளுக்குள்ளே போய் சேஃப்டியாக உட்காந்து காட்டு வாத்துங்க. உங்களுக்கு தெரியுது இல்லையான்னு தெரியல, தெரியுதுங்களா? வெளியே வந்து என்ன பிடிச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தெத்துரா என்ன பண்ண போறா? சரி மண் எடுத்தடி ஃப்ரெண்ட்ஸ். வந்து சேஃப்டியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரக்காமுள்ள உட்காந்துருக்கு. அந்த காரக்காமுள்ள பார்த்தா உடம்பெல்லாம் கீழ்ச்சிடுங்க. பாருங்க, மாமா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கணேஷ் பின்னாடி தட்ட போகிறான். மாமா நீ ஓரவா ஓரவா. இது வந்து kaattu vaathu வந்து இது காட்டுலேயே குஞ்சு kaattu vaathu, அதனால தான் ஓடப்படுதுங்க. சரிங்களா? பாருங்க, மாமா வந்து வெறித்தனமாக பிடிச்சி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. கணேஷ் எப்படியே வெளியே தள்ளுறி கணேஷ். பிடிச்சா தானே போக முடியல, செத்து போட்டா வேலைக்கு ஆகாதா. மாமா கல் அது அடிக்காத. ஐயோ செத்து போச்சுடா. மாமா பெரிய கல் இது போட்டாருங்க. பார்க்கலாம். இது ரொம்ப மக்கள் பண்ணுதுங்க, நம்மளை கஷ்டப்படுத்துதுங்க.
ஆஹா, பேக் இங்க தான். இந்த மாதிரி முள்ளு.
கணேசெல்லாம் அப்படியே போய் கை பிடிச்சினோடா.
திரு, நீ சைடு வந்துரு திரு. அப்படி ஓடுறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களா, உங்களுக்கு தெரியுதுங்களா?
தெத்து தெத்து
தெரியுதுங்களா? இது வந்து வேலி உள்ள தாங்க போடுவோம்.
மாமா, நீ அந்த சைடு பையன், இந்த வாரம் மாயா.
இது காட்டு வாத்துங்க.
தெத்து தெத்து.
முள்ளு தழை அது உள்ள எங்கெங்க கொடு கொடு அது தாங்க பூந்துங்க அந்த காட்டு வாத்துங்க.
நீ அந்த சைடு வா,
மாமா வெளியே தத்து மாமா, மாமா வெளியே தத்து, வெளியே போய் மாமா, மாமா வெளியே தத்து மாமா. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, நாங்கள் வெளியே வந்து எங்களுக்கு போதும்.
வெளி தட்டுனா.
அந்த காட்டு வாத்துங்க எங்களுக்கு போதும் மாமா. மாமா அப்படியே வெளியே தத்திங்க மாமா. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா?
முள்ளு பேர், முள்ளு பேர், கடையாசு கடையாசு.
உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஹே ஹே
அது நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம் நினைக்கிறேன் ரொம்ப. ஏ ஒரு மண்ணாங்கட்டி தட்டிங்கடா கணேஷ், அது போய் மண்ணாங்கட்டி ஏற்றுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வந்து வெளியே வருது வெளியே வருது மாமா. இன்னும் கொஞ்சம் வெளியே தெரிஞ்ச போகிற பிடிச்சி தூக்கி போடலாம்.
ஹே. நல்ல புல்லுமா.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, ஒன்றுமே முடியல, எங்களாலேயும் முடியல. ரொம்ப ஆட்டம் கிடந்துங்க இந்த காட்டு வாத்துங்க. வேற எவ்வளோ இருக்குங்க? ஏய் மண்ணாங்கட்டி தட்டுறா, மண்ணாங்கட்டி தட்டுறா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மண்ணாங்கட்டி எடுத்து போட்டுட்டு இருக்கான் கணேஷ். மாமா எப்படியா வெளியே வரச்சு மாமா.
போக மாட்டு கத்தி உள்ள.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க எப்படி உட்காந்துட்டு பாருங்களேன்.
கணேசா கணேசா, திருப்பி வாயா, திருப்பி உக்காந்தாங்க கலப்புனா போயிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன், நான் வீடியோ தான் போயிருக்கேன் உள்ள.
அதான் அப்படிதான் பாப்பறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இது குட்டி காட்டு வாத்துங்க. வேற எவ்வளோ பாருங்க, வெளியே வருது பாருங்க, வெளியே வருது பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வருது பார்த்தீங்களா? ஹேய் மேலே வச்சு பாரு, நல்லா முள்ளு வந்து மாட்டிது. அந்த முள்ளு நாங்களால் போக கூட முடியாதுங்க, அப்படியே முள்ளுங்க. இது பாம்பு புத்தானு தெரியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கே உட்காந்துட்டு பாருங்களா.
ஏய், அப்படியே சுத்தி போட்டு மாட்டிக்கலாமா?
மாமா இருமாமா.
இரு, வெளியே வந்தா தான்
ஹேய் மாமா அப்படியே கை வச்சு பிடிமா. வா மாமா மாமா.
பிடிக்க முடியாது. இருடா
ஏய், நீ அந்த சைடு புடியா, நான் அந்த சைடு, நான் இந்த சைடு வந்து அப்படி புடிறேன்.
இருடா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆட்டம் காட்டுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்துங்க மாமா. உள்ள உள்ள அது கடிக்கு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், அந்த சைடு வந்துடா. மாமா மாமா, நீ அந்த சைடு, நான் அந்த சைடு, நான் இந்த சைடு அப்படியே புடிச்சு போறேன்.
நீ வாடா உள்ளோடா உள்ளோடா,
நீ அந்த ஓட்டி ஆண்ட போயா,
நம்ம வெளியே வர வச்சுடா கணி. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா?
அந்த ஓட்டி ஆண்ட போடா, பாத்துக்கிறேன்.
இது வந்து ரொம்ப ஆட்டம் காட்டுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டு வாத்துங்க. அப்படியே படுத்துதுங்க மாமா, செத்து தொல்லி போகுது மாமா.
ஏய் மண்ணா அடித்தண்டா கணேசா, நீ வந்து பக்கமாக வந்து புரியலாம்.
நீ அப்படி அப்படி வா, இந்த வாரம். அது பேர் நான் சொன்னேன்.
ஹே ஹே
அந்த சைடு பையன், நீ அந்த ஓட்டில பையன் ஃபர்ஸ்ட், நீ அங்கே பையன்
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க. ஏய் வந்துருங்கடா, உங்களை இது பண்ண மாட்டேன், வந்துரு. கனி வாடி, கனி வாடி. கணேஷ் வராங்க, கணேஷ் வராங்க, கணேஷ் வராங்க, கணேஷ் வராங்க. ஐயோ என்னால் எப்படி பிடிக்க முடியல, தெரியல, கேமரா ஒரு கையில் இருக்கு. வா வா நீ வாடா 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 வாடா.
வர முடியாது.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன், எங்கே உட்காந்துட்டு பாருங்க. கரெக்டாக இப்படி தான் இருக்குங்க மரத்தில் நைட்டில் உட்காந்துங்க பாருங்களேன், எப்படி உட்காந்துட்டு பாருங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, மணி.
இந்த மாமா இங்கே வந்துட்டு இருக்காரு. என்னால் பக்கத்துல இருந்து பிடிக்க முடியல, ஏன்னா கடிக்குதுங்க இந்த வாத்து. கடிச்சா ரத்தம் வந்து பயமாக இருக்கு. என்ன பண்ண தெரியலங்க. ஹேய் ஐயோ
இப்படி கடியா மனம் அடித்தா கணேசா.
இரு இரு, எங்க கரெக்டாக
இப்படி காட்டுறா. சரி இப்படி இருந்தா நான் எப்படி காட்டு அப்படி தத்துறான் வெளியே.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க பாருங்களேன், இடம் உட்காந்துங்க
தத்துறா தத்துறா ஒரு மணி அட்ரா வெளியே வெளியே
ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போகுது, வெளியே போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே போகுது. ஹேய் ஹேய் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகுது.
தத்துறா போட்டா
ஹேய் ஹேய் ஹேய்
அட்ரா அப்படி போட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகுது. ஹேய் ஹேய் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகுது. ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகுது. ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகுது.
இரு இரு இரு, போடு, இரு, இன்னும் போடு போடு.
ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகுது. ஏய் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகுதுங்க. ஐயோ என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
இரு, அப்படிதான் போக நினைக்கிறேன். இரு இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
கணேச அழகா பிடி கணேஷ் மாமா, வேலி உள்ள மட்டும் விடக்கூடாது மாமா. ஃப்ரெண்ட்ஸ் இது குட்டி வாத்துங்க.
ஏய் கணேஷ் ஏய் வாடா.
கணேஷ் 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 வா, விட்டு கொடு மாமா, வா மாமா மாமா ஓடு ஓடு மாமா மாமா மாமா.
அப்படி விட்டு தட்டிக்கலாம்.
கணேஷ் ஓடு. இதான் கணேஷ் மாமா, விட்டு விட்டு விட்டுறாத மாமா. அதான் ஃபைனல் டச்சு. புடிச்சு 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 புடிச்சு.
மாடி மாடி மாடி.
அண்ணாட போடா. ஏய் எங்க வர்றான் பாடுறா.
ஏ அந்த வேலையெல்லாம் விட்டுனா முடிய முடியாது.
ஒரே கொஞ்சம் பொறுமையாடா.
ஏய் விட்றா டேய், புட்றா இது புட்றா இது புட்றா. ஏய்
போய் விட்டேன்.
நான் புடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க. ஒன்று நான் தான் பிடிச்சேன், இவனால் பிடிக்க முடியல.
நான் அதெல்லாம் ஒரு வருஷம் பண்ண முடியாது.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன். ஐயோ ஆ நான் பிடிச்சிட்டேன்.
போடுறான் பாலாடா. அண்ணாட இருக்குது பாரு. அண்ணாட அண்ணாட போகுது பாடுறா. கரெக்டா கல்யாணம் இருக்குது பாரு.
அம்மா வந்தா மாமா இதை பிடி. ஃப்ரெண்ட்ஸ் நான் பிடிச்சாச்சு, நான் பிடிச்சாச்சுங்க.
ஏய் வெளியே எடுத்துடா.
நான் தாங்க கடிச்சிட்டு பிடிச்சேன். ஒரு மாமா பிடிக்க முடியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா பிடிச்சாரு. மாமா எவ்வளோ கஷ்டமாக இருக்கா அப்படி பிடிக்கிறதுக்கா? ஆ
காட்டு வரத்துல.
ஓகே ஓகே மாமா, ஓகே மாமா. காட்டு வந்து மாமா டயர்டாக. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, இப்போ வந்து இந்த வார்த்தை கொஞ்சம் ஆடு மாமா இதை பிடிச்சி மாமா. கடிக்க வந்தனால எல்லாம் பயப்படுறாங்க. கணேஷ் கணேஷ் வெளியே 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 கணேஷ் வா. பிடிச்ச மாமா. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் மாமா தான் கடிச்சிட்டு ஒன்று வந்து பிடிச்சாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல் பிடிச்சாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாமா ரொம்ப அழுத்த செத்துட்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வேற லெவல் பிடிச்சாங்க. ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டுங்க வாத்து பிடிக்க. கணேஷ் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, நானும் கஷ்டப்பட்டேன். பிடிச்சாங்க ஒரு வழியா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா kaattu vaathu வந்து வெட்டிக்கலாம் புஷ்டம் வரும் கணேஷ். பாருங்க இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் kaattu vaathu. காட்டு வாத்துனா வந்து இப்படி அடையாளம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க காட்டு இருக்கிற மாதிரி இது மாதிரி சிம்பிள் இருக்கும். இதுக்கு இருக்கு பாருங்க. இது மாதிரி தான் kaattu vaathu அடையாளம். ஆனால் ஒரே மாதிரி தான் இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரான்ஸுக்கு பாருங்க ஃப்ரான்ஸ், இதை வந்து kaattu vaathu நம்ம பிடிச்சிட்டோம். நாளைக்கு வந்து இதை வந்து நாளைக்கு வந்து சமைச்சு சாப்பிடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாத்தை சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.